பின்வரும் வாக்கியங்களில் அமைந்துள்ள தர்க்க ரீதியான பொருட்களின் அடிப்படையில் அமைந்துள்ள வெண்படத்தை கண்டுபிடிக்க. All rats are crayons and some of the crayons are rats. None of the crayons are buses. முதல் வாக்கியத்துல பாருங்க, எல்லா எலிகளும் வண்ணக்கட்டிகளா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ கிரையான்ஸ் அப்படிங்கிற கணத்துக்குள்ள முழுவதுமா எலிகள் வந்துரும். சில வண்ணக்கட்டிகள் எலிகளா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்குமே இந்த படம் பொருத்தமா இருக்கும். ஏன்னா எலிகள் அல்லாத கிரையான்ஸ் அந்த சின்ன வட்டத்துக்கு வெளியில இருக்கும். அப்ப இதுக்கு நம்ம படம் போட்டோம். அடுத்த வாக்கியத்தை பாருங்க, None of the crayons are buses. அதாவது எந்த கிரையானுமே பஸ் கிடையாது, அதாவது பேருந்து கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல அவங்க கிரையான்ஸ் இல்ல அப்படின்னு சொல்லிட்டனால கண்டிப்பா கிரையான்ஸுக்கு உள்ள இருக்கக்கூடிய கணமான எலிகளாவும் அது இருக்க வாய்ப்பில்லை. அப்ப பஸ் அப்படிங்கிறது இது ரெண்டுமே இல்லாத தனியான ஒரு கணம். அப்போ ஒண்ணுக்குள்ள ஒண்ணு இருக்க மாதிரியும் இன்னொரு ஒரு கணம் தனியா இருக்கிற மாதிரி இருக்கிறது தான் சரியான விடையா இருக்கும். அது ஆப்ஷன் ஏல இருக்கு, டிக் பண்ணிக்கோங்க.